நடிகை தேவயானி பண்ண ஒரு விஷயம் இப்போ ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. அதோட திரையுலக சார்ந்த பலருமே அவங்கள பாராட்டிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நடிகை தேவயானி அவங்க நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் இது வரைக்கும் நடிச்சிருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸோட நிறைய பேரோட ஃபேவரட் நடிகையாக இப்போவுமே இவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ அந்த நிலையில தான் தேவயானி அவங்க இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்காங்க. முதல் முறையாக kai kuttai rani அப்படிங்கிற ஒரு குறும்படத்தை இயக்கி எழுதி தயாரிச்சிருக்காங்க. இந்த குறும்படம் பதினேழாவது ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த குழந்தைகளுக்கான குறும்படம் அப்படிங்கிற விருதை பார்த்தீங்கன்னா வென்றிருக்கு. இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. அதே மாதிரி பி லெனின் ஸோ அவங்க படத்தோட பட தொகுப்பை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒளிப்பதிவை பார்த்தீங்கன்னா ராஜன் மிரியாலா பண்ணியிருக்காங்க. ஒளி வடிவமைப்பை லட்சுமி நாராயணன் அவங்க பண்ணியிருக்காங்க. இருபது நிமிஷம் இருக்க இந்த குறும்படம் ஒரு சிறுமி அவளோட தாயை இழந்த பிறகு எதிர்கொள்கிற சூழ்நிலையை காட்டுற விதமாக எமோஷ்னலாக அமைஞ்சிருக்கு. இதை நான் பாராட்டி சரத்குமார் அவர்களே சோசியல் மீடியாஸில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் தோழி நடிகை தேவயானி அவர்களுக்கு ஜெய்ப்பூர் சர்வதேச திரைப்பட விழாவில் குழந்தைகளுக்கான சிறந்த திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. முதல் முயற்சியில் வெற்றி பெற்ற உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். உங்களுடைய கலை பயணத்தில் மற்றொரு மைல்கல் அத்தியாயமாக தொடரட்டும் உங்கள் இயக்குனர் பணி அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரியப்படுத்தியிருக்காரு. Tamil Bright சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை தேவயானி மேமுக்கு சொல்லிக்கிறோம். கங்க்ராட்ஸ்.